உலகநாயகன் kamalhassan நடித்த இந்தியன் 2 திரைப்படத்திலேயே சிறந்த காட்சின்னா ஒரே ஒரு காட்சி தான் அப்படின்னு எல்லா ரிவ்யூவர்ஸுமே சொல்கிறாங்க. பிரசாந்த் முதற்கொண்டு ஜீவா வரையும் எல்லாமே சொன்ன விஷயம் அதுதான். இந்தியன் 2 திரைப்படம் வெளியான நாள் முதலே இன்று வரையும் நெகட்டிவான விமர்சனங்கள் தான் போயிட்டுருக்கு. இந்த வேளையில் ரிவ்யூவர்ஸ் எல்லாரும் சொல்கிற ஒரே ஒரு பாயிண்ட், ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியன் 2 திரைப்படத்தில் தலைவர் Rajinikanth அவர்களை காட்டுற சீன் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் அந்த ஒரு 3-4 செகண்ட் தலைவரை காட்டுற அந்த காட்சிக்கு சும்மா தியேட்டரே அதிருது. இது பற்றி பிரசாந்த் என்ன சொன்னார் அப்படின்னா, பழைய சங்கரை ஞாபகப்படுத்துகிற காட்சியாக அந்த ஒரு காட்சி தான் இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. படம் முழுக்க சங்கர் இவ்வளோ காட்சிகள் எடுத்திருந்தாலும் அந்த ஒரு காட்சி, அதுவும் பழைய காட்சி தான் சங்கரை இது சங்கர் படம் அப்படின்னு ஞாபகப்படுத்ததான்.
Rajini சாரோட இடையில வந்து பார்த்தீங்கன்னா டைலாக்ஸ் அப்படி அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வரும், அதுக்கு அவ்வளோ விசில். அதாவது சங்கர் சாருக்கே அவரை யார் அப்படின்னு வந்து ஆடியன்ஸ் நினைவுபடுத்துறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் ஜீவா சினிமாவில் அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். குறிப்பாக அந்த தலைவரை காட்டுற அந்த சீன், அதுக்கு தியேட்டரே சும்மா அதிருது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
Rajini யை ஒரு சீன், சிவாஜியோட சீனை காமிக்கிறாங்க, தியேட்டர்ல விசில் அடிக்கிறாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்கிறாரு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களை காட்டுற சீனுக்கு தியேட்டர் அதிருது ஓகே, அதுவும் கமல்ஹாசனுடைய ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ காட்சிக்கு. எப்போவுமே தலைவர் Rajinikanth அவர்களுக்கு தான் ரசிகர்கள் அதிகம் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இருந்தாலும் கமலுடைய ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ காட்சியில் கமல் தானே ஆட்சி செய்யணும். ஆனால் அதை விட்டுட்டு கமல் ரசிகர்கள் Rajini வரும்போது பயங்கரமாக கை தட்டுறாங்க, ஆரவாரம் பண்ணுறாங்க, விசில் சத்தம் காதையை பிளக்குது அப்படின்னா அப்போ கமல் ரசிகர்கள் எந்த அளவுக்கு காஞ்சி போயிருப்பாங்க அப்படின்னு பாருங்கன்னு அவர் சொல்கிறாரு.
Rajiniக்கு தான் ரசிகர்கள் அதிகம் தமிழ்நாட்டுல, கமலுக்கு அவ்வளவு பெருசா கிடையாது. இருந்தாலும் kamalhassan படம் ஓப்பனிங் டேல Rajinikanth வந்தோன்னே கை தட்டுறாங்கன்னா kamalhassan ரசிகர்கள் எந்த அளவுக்கு காஞ்சி போயிருப்பாங்கன்னு பாருங்க.
இன்னொரு முக்கியமான விஷயமும் சொன்னார். அதாவது kamalhassan எப்போவுமே அவருடைய படங்களில் இன்னொரு நடிகரை ப்ரமோட் பண்ண மாட்டார். ஆனால் Rajinikanth அப்படி இல்லை. அவர் எல்லா நடிகர்களையுமே ப்ரமோட் பண்ணுவார். கமல்ஹாசனை பண்ணுவார், பிரபுவை பண்ணுவார், ஏன் யோகி பாபுவை கூட ப்ரமோட் பண்ணுவார். ஏன்னா அவர் மேலே அவருக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது. ஆனால் கமல்ஹாசனுக்கு அப்படி இல்லை. அவர் இன்னொரு நடிகரை ப்ரமோட் பண்ணி நம்ம மேக்ஸிமம் பார்க்கவே முடியாது. இந்த படத்தில் தலைவரோட ரெஃபரன்ஸ் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு தெரில.
அது கமல்ஹாசன்லாம் இன்னொரு நடிகரை தான் படத்துல காமிக்கவே மாட்டாரு, படம் அவ்வளவு பலவீனமா இருக்கு. Rajini அப்படி கிடையாது, அவருக்கு அவர் மேல எப்பயும் நம்பிக்கை உண்டு. தன்னுடைய படத்துல கமல்ஹாசனை ப்ரொமோட் பண்ணுவாரு, பிரபுவை ப்ரொமோட் பண்ணுவாரு.
ஆனால் தலைவர் வரும்போது சும்மா தியேட்டரே அல்லோல கல்லோலப்படுது, தலைவா அப்படின்னு எல்லாருமே ஆர்ப்பரிக்கிறாங்க. அதோட காரணம் என்ன அப்படின்னா, படம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வெக்ஸ் ஆகிட்டாங்க. தலைவரை மட்டுமாவது காமிங்கடா, நாங்கள் பார்த்துட்டு போயிடுறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆகிட்டாங்க. அதனால தான் தலைவர் வரும்போது அந்த விசில் சத்தங்கள் ஆரவாரங்கள்லாம் பறக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
இந்த படத்துல Rajini ஒரு சீன்ல வராரு, அது சிவாஜி சீன் மாதிரி லைட்டா காமிக்கிறாங்க, தேட்டர் அலறுது தலைவா அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? படம் ஆரம்பிச்ச ஒரு அரை மணி நேரத்துல கமல் ரசிகர்களே Rajini ரசிகரா மாறிட்டான்.